பொதுவாக எல்லோருமே இட்லி தோசை மாவு அரைத்து ஃப்ரிட்ஜில் வைப்பது கெடுதி என்று கூறுவார்கள். ஆனால் இந்த மருத்துவர் கூறும் குறிப்பில் ஏன் வைக்கக்கூடாது என்பது மிக தெளிவாக புரிந்துள்ளது. மேலும் இந்த நோயெல்லாம் இதனால் தான் வருகிறது என்பதை இப்பொழுதுதான் தெரிகிறது. அதாவது இட்லி மாவு என்பது சப்பாத்தி போலதான், ஒரு நாள் அல்லது மூன்று வேளை உபயோகிக்கலாம். சிலரெல்லாம் அரைத்து ஒரு வாரத்திற்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் செய்து வைத்துக் கொள்வார்கள். அதுவும் மாவு கரைத்தவுடனே ஃப்ரிட்ஜில் எடுத்து வைப்பார்கள். அதுவும் மிகப்பெரிய தவறா. கரைத்தவுடன் முதலில் மாவை வெளியில் வைத்து புளிக்க விட வேண்டுமாம். பின்பு அவற்றை இரண்டு வேளை மற்றும் அதிகபட்சம் நான்கு வேளை உபயோகிக்கலாம். அதற்கு மேல் உபயோகித்தால் அதற்குள் பாக்டீரியாக்கள் தங்கிவிடுமாம். இதனால் தான் வயிற்றில் ஆர்சிடி, வயிறு உபசம் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட காரணமாக இருக்கும் என்று அந்த மருத்துவர் குறிப்பிடுகிறார். புளிப்பு அதிகரிப்பு. இட்லி மாவு ஃப்ரிட்ஜில் வைத்தாலும் புளிப்பு நீங்காமல் மெதுவாக அதிகரிக்கும். இதனால் ஜீரண கோளாறு, வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். பாக்டீரியா மற்றும் பூஞ்சை வளர்ச்சி. சில நேரங்களில் ஃப்ரிட்ஜின் வெப்பநிலை சரியாக இல்லாத போது மாவில் பாக்டீரியா மற்றும் பூஞ்சை வளரலாம். இதன் விளைவாக விஷவாயு அல்லது குடல் புண் ஏற்பட வாய்ப்புள்ளது. சத்துக்கள் குறைதல். நீண்ட நாட்கள் மாவு வைத்தால் அதில் உள்ள முக்கிய சத்துக்கள், குறிப்பாக பி குழு வைட்டமின்கள் மற்றும் காய்ச்சலில் உறிஞ்சும் நார்ச்சத்துக்கள் குறைய வாய்ப்புள்ளது. தொந்தரவான வாசனை. மிகவும் பழைய மாவு சமைத்தால் தகாத வாசனை வரலாம். இது உணவில் வெறுப்பு ஏற்படுத்தும். பாதுகாப்பான நடைமுறைகள். மாவை மூன்று நாட்களுக்குள் பயன்படுத்தவும். உபயோகிக்கும் முன் தண்ணீரில் மாற்றங்கள் இருக்கிறதா என கவனிக்கவும். மாவு பழுதடைந்தால் உடனே தூக்கி எறியவும். பசியின் அளவிற்கு ஏற்ப மாவை வாராந்திரம் புதிதாக தயார் செய்வது நல்லது. இவ்வாறு மேற்கொண்டால் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படாமல் பாதுகாக்கலாம்.
நாங்கள் அரைப்போம், வச்சிருவோம், ஒரு ரெண்டு வாரத்துக்கு கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னு. ரெண்டு வாரம் அப்படின்றது வந்து it's a very long time. மாவு அப்படின்றது எப்பொழுதுமே எடுத்து வச்சோமா அரைச்ச உடனே அதை அன்னைக்கு நைட்டு வந்து வைக்கணும். அப்பதான் அது புளிச்சு கரெக்டான ஸ்டேஜுக்கு இருக்கும். அடுத்த நாள் காலையில இட்லி போடுவாங்க, தோசை கூட ஃபர்ஸ்ட் டே போட மாட்டாங்க, இட்லி ரொம்ப நல்லா வரும்னு போடுவாங்க. அதுக்கு அடுத்த நைட்டு வந்து தோசை, அதுக்கு மிச்சம் தேவை இருந்தா மட்டும் அதுக்கு அடுத்த நாள் கூட யூஸ் பண்ணலாம். அடுத்த அடுத்த நாள் காலையில மட்டும்தான். இதுவே ஜாஸ்தி. அடுத்த நாள் காலையிலேயே ஒரு நாள் மட்டும் அரைச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா it is very very safe, especially இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலுக்கு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவை வந்து நீங்கள் ரொம்ப நாள் உள்ள ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அதோட புளிக்கிற நேச்சர் வந்து ஜாஸ்தியாகும். எப்பொழுதுமே நம்ம பழையதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிற பழக்கம் இருக்குது நம்ம எல்லாருக்குமே. அந்த பழையதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறது மூணு டு நாலு நாளைக்கு மேலே வைக்கவே கூடாது. இதுக்கு மேலே வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து பாக்டீரியல் க்ரோத் திருப்பி வர ஆரம்பிச்சிடும். ஆனால் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் வெளியே எடுக்கும்போது கலர் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், அந்த டேஸ்ட் கூட கிட்டத்தட்ட ஒரு மாதிரி தான் இருக்கும், டெக்ஸ்சர் எதுவுமே பெருசாக மாறி இருக்காது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.